ஹலோ.
ம், சொல்லுங்க.
நீங்க
நானு சொல்லுங்க, நான் ஏதாவது பண்ணுமா? நான் ஏதாவது ஹெல்ப் பண்ணுமா?
ஆ ஆமா.
சொல்லுங்க, தைரியமா சொல்லுங்க, பரவாயில்ல, பட்டுன்னு சொல்லுங்க. இங்க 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 இங்க
நீங்க இங்கிருந்து போறீங்களா?
போறீங்களா? நான் ம்
ம்.
ம் ம்
இல்ல, நான் பேசி முடிச்சிட்டேன். நீங்க இன்னும் இங்கேயே நிக்கிறீங்க. கதவு வேற சாத்தியிருக்கு. எனக்கு ஒரு மாதிரி கம்ஃபர்டபுளா இல்ல.
கம்ஃபர்டபுளா இல்லையா? என்ன யார்? சரி,
ம்.
நான் போறேன், போயிடுறேன்,
ம். ஆ போங்க. தயவு செஞ்சு.
போறேன்,
ஆ ப்ளீஸ்.
பை, போறேன்.
தயவு செஞ்சு.
இதுல கதவு போடு, தாப்பால போடுன்ட்டு போய் தான் ஆகணுமா?
ம்.
ஆ. போக விட்டு புடதிலே அடிக்கிறா.
ஆ.
இதுக்கு போய் பர்ஃப்யூம் அடிச்சு தலை சீவி அடைச்சே, இப்படி தோத்துக்கிட்டே இருக்கியடா.